அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வலாகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் வல் ஃபுர்கானில் மஜீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ வயுனஸ்ஸிலுல் கைஸ வயஅலமு மா ஃபில் அர்ஹாம் வமா தத்ரி நஃப்சுன் மாதா தக்ஸிபு கதா வமா தத்ரி நஃப்சுன் பிஐ அர்லின் தமூத் இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர். فقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به، وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين، والحمد لله رب العالمين. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மாவுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் மிக கனமான மழை பொழிவு ஏற்பட்டிருக்கின்றது. மழையின் காரணமாக சில இடங்களில் வெள்ளப்பெருக்குகள் ஏற்பட்டு மனிதர்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கின்றன.
மழை என்பது அந்தந்த பருவ காலகட்டங்களில் பெய்யக்கூடிய மழைதான் என்றாலும் கூட மழைக்கும் மார்க்கத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன, மழையை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்று சொன்னால், மழை பொழிகின்ற பொழுது அது கொஞ்சம் கூடுதலாக பொழிந்து விட்டால், மழை பொழிகின்ற பொழுது கொஞ்சம் அதிகமாக மழை பொழிவு ஏற்பட்டு அதனால் நம்முடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்படுகின்ற பொழுது, அல்லது மழை பொழிந்த காரணத்தினால் நமக்கு ஏதாவது இழப்புகள் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் மழையை நாம் திட்டுகின்றோம், மழையை நாம் ஏசுகின்றோம். ஆனால் அதே நேரத்தில் அதே மழை உரிய நேரத்தில் மழை பொழிவு இல்லாமல் நின்றுவிட்டது என்று சொன்னால் பல்வேறு விதமான சிரமத்திற்கும் கஷ்டத்திற்கும் நாம் ஆளாகின்றோம். மழையை வரவழைப்பதற்கு என்னென்ன வழிகள் இருக்கின்றன? மழை தொழுகை, மழைக்காக வேண்டி துஆ செய்யுங்கள் என்று சொல்லக்கூடிய கட்டங்களும் இருக்கின்றன. மழை பெய்து கொண்டே இருக்கின்றது, மழை போதும் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலைகளும் மழையை பொறுத்தவரையில் இருந்து கொண்டிருக்கின்றன. அருமையானவர்களே, மழை என்பது அல்லாஹுடைய அருள், ரஹ்மத். அல்லாஹு நாடிய விதத்தில், நாடிய நேரத்தில், நாடிய இடங்களில் அது பொழிந்து கொண்டு இருக்கின்றன. மழை எப்பொழுது பொழியும், எவ்வளவு அளவுக்கு மழை பொழியும், எந்தெந்த இடங்களில் எவ்வளவு பொழியும், எவ்வளவு நேரம் நீடிக்கும் என்பதை பற்றியெல்லாம் உலகத்தில் யாராலும் தெளிவாக சொல்லிவிட முடியாது. என்று சொன்னால் அது அல்லாஹினுடைய வல்லமை, ஆளுமைக்கு உட்பட்டது. இரண்டொரு நாட்களுக்கு முன்பாக நீங்கள் மீடியாக்களில், பத்திரிகையில் செய்திகளை பார்த்திருப்பீர்கள். வானிலை ஆய்வு மையத்தினுடைய இயக்குனர் பாலச்சந்திரன் மழையை பற்றி சொல்லுகின்ற பொழுது அவர் ஒரே வார்த்தையில் சொல்லிவிட்டார், மழை எப்பொழுது பொழியும், எவ்வளவு மழை பொழியும், எந்தெந்த இடங்களில், எந்தெந்த நேரங்களில் என்ற காலங்களை மிக துல்லியமான முறையில் 100% நம்மால் சொல்ல இயலாது என்று சொல்லிவிட்டார். அந்த அளவுக்கு விஞ்ஞானம் வளர்ச்சி அடையவில்லை என்பதாக சொல்லுகின்றார். இன்னும் எத்துணை ஆண்டுகள் கடந்து போனாலும், விஞ்ஞானம் எவ்வளவு வளர்ச்சியடைத்து முதிர்ச்சி அடைந்தாலும் இதை மட்டும் உலகத்தில் யாராலும் கணிக்கவே முடியாது. இப்போ மழை 100% அதனுடைய தன்மையை நம்மால் கணித்து சொல்ல முடியாது.
மழை உருவாகின்ற போது அது காற்றினுடைய போங்கை கவனித்து அது சில நேரங்களில் கூடுதலாகவும் குறைவாகவும், சில நேரத்தில் நாம் கணித்து இந்த இடத்தில் பெய்யும் என்று சொன்னதற்கு மாற்றமாக வேறு இடங்களிலேயும் பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதாக விஞ்ஞானம் கைவிரித்து விட்டது. அருமையானவர்களே, ஒரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். உலகத்தில் விஞ்ஞானம் அறிவியல் ரீதியான கண்டுபிடிப்புகள் என்று எவைகளெல்லாம் இருக்குகின்றதோ அவைகள் எல்லாம் குர்ஆனுக்கு ஒத்து வர வேண்டும், குர்ஆனுக்கு இணக்கமாக இருக்க வேண்டும். அது மட்டும்தான் விஞ்ஞானம். குர்ஆனுக்கு இணக்கமில்லாமல் குர்ஆனுடைய கருத்துக்கும் மாற்றமாக முற்றிலும் மாறாக விஞ்ஞானிகளுடைய கருத்துக்கள், அறிவியல் ஆராய்ச்சிகள், ஆய்வுகள் இருந்துக்கும் என்று சொன்னால் அது பொய் என்று நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அது எல்லா காலகட்டங்களிலும் அது நிலைத்து நிற்காது. சில காலகட்டங்களில் அது உடைத்து நொறுக்கிவிட்டு விஞ்ஞானத்துக்கும் இஸ்லாத்திற்கும் முன்னால் விஞ்ஞானம் தோற்று போய்விடும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழை விஞ்ஞான ரீதியில் அடிப்படையில் ஆய்வின் மூலம் கண்டுபிடித்து சொல்லப்பட்டது ஒன்று, ஆனால் மழை பொழிந்து கொண்டிருப்பது வேறொரு விதமாக பொழிந்து கொண்டிருப்பதை நாம் நிதர்சனமாக கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏன் விஞ்ஞானத்தினால் அதை கண்டுபிடிக்க முடியவில்லை? இவ்வளவு மழை இந்த இடத்தில் இவ்வளவு காலகட்டங்களில் பொழியும் என்பதை இவ்வளவு வளர்ச்சியடைந்த காலத்திற்கும் பிறகும் கூட விஞ்ஞானிகளால் ஏன் ஆய்வு செய்து அதை சொல்ல முடியாமல் போனது என்று சொன்னால், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான், அந்த ஆற்றல் வல்லமை அல்லாஹிற்கு மட்டும்தான் உண்டோ என்பதாக. இப்ப அல்லாஹ் மட்டும்தான் சொல்லுவான் மழை எப்பொழுது பொழியும் என்பதை. அதை தவிர்த்து வேறு யாரு சொன்னாலும் எந்த முயற்சியில் கொண்டு வந்து நிறுத்தினாலும் அது சில கட்டங்களில் சில நேரங்களில் தோற்று போய்தான் விடும் என்பதில் சந்தேகம் இல்லை. சில விஷயங்கள் இருக்கின்றன, 5 விஷயங்கள் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். 5 விஷயங்கள் இருக்கின்றன, அது அல்லாஹ் மட்டும்தான் அறிவான், வேறு யாரும் அறிந்து கொள்ள முடியாது என்பதாக சொல்லுவான் திருமறை குர்ஆன் ஷெரீஃபிலே. திருக்குர்ஆன் ஷெரீஃபினுடைய 31 அத்தியாயத்தின் 34வது வசனத்திலே அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, இந்த உலகம் எப்பொழுது அழியும், கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பது, வ யுனஸ்ஸிலுல் கைஸ, இன்னும் மழை எப்பொழுது பொழியும் என்பது, வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், பெண்ணினுடைய கருவறைக்குள் இல்லை என்ன இருக்கிறது என்பதையும், வமா தத்ரி நப்சுன் மாதா தக்ஸிபு கதா, மனிதன் நாளைய தினம் எதை சம்பாதிப்பான், எவ்வளவு சம்பாதிப்பான் அல்லது நாளைய தினம் என்ன செய்வான் என்பதை பற்றியும், வமா தத்ரி நப்சுன் பி ஐயி அர்லின் தமூத், ஒரு மனிதன் எந்த நேரத்தில் எந்த இடத்தில் மரணிப்பான் என்பதை இந்த ஐந்து விஷயங்கள் அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். இது மறைவான விஷயம், இதை அறிந்து கொள்ள யாராலும் இயலாது. அதை நான் அறிந்து கொண்டு விஞ்ஞானத்தின் மூலமாக, அறிவியல் ஆய்வின் மூலமாக நான் கண்டுபிடித்து சொல்லுகிறேன் என்று சொன்னால் சில நேரங்களில் உண்மை இருக்கும், சில நேரங்களில் விஞ்ஞானம் இஸ்லாத்திற்கு முன்னால் தோற்று போய்விடும். அதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ உலகம் எப்பொழுது அழியும் என்று யாரால் சொல்ல முடியுமா? ஒரு 2000 ஆண்டு வருவதற்கு முன்பாக, கிபி 2000 வருவதற்கு முன்பாக ஒரு சில மாதங்களுக்கு முன்பு இங்கே நேர்பட்ட ஒரு நிகழ்வு உங்களுக்கெல்லாம் தெரியும். 2000-ல் உலகம் அழியவிடும் என்று, 2000-ல் உலகம் அழிந்துவிடும் என்று பரவலான கருத்துக்கள் பரிமாறிக்கொட்டப்பட்டிருந்தன. சில நேரங்கள் சில வீடுகளில் சில பேர் வீட்டில் இருக்கக்கூடிய ஆடு மாடையெல்லாம் விற்று சாப்பிட்டு விட்டான். 2000-ல உலகம் அழிஞ்செல்லாம் இதையெல்லாம் வச்சிருந்து என்ன செய்யறது என்று. ஆனால் 2000-ல உலகம் அழியலை, 2024 தாண்டி போய்கிட்டு இருக்குது. அப்ப உலகம் எப்பொழுது அழியும், கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான் என்று அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து ஒரு தோழர் கேட்டார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்டார். கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பதாக கேட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கியாமத்து நாள் எப்பொழுது வரும் என்பது இருக்கட்டும், அந்த கியாமத்து நாளுக்காக வேண்டி நீ என்ன தயாரித்து வைத்திருக்கிறாய் என்பதாக கேட்டார்கள். கியாமத்து நாளை பற்றி அவ்வளவு அக்கறையும் ஆர்வத்தோடு கேட்கின்றாயே, அது இருக்கட்டும், ஆனா அந்த கியாமத்து வந்துவிட்டது என்று சொன்னால் அதற்காக வேண்டி நீ என்ன தயாரிப்பு செய்து வைத்திருக்கிறாய் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்படி என்று சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லல கியாமத்து என்னைக்கு வரும் அப்படின்னு. கியாமத்து எப்பொழுது வரும், கியாமத்து வருவதற்குண்டான சில அடையாளங்கள் சொல்லி இருக்கின்றார்கள். கியாமத்து வருவதற்குண்டான சில அடையாளங்கள் சொல்லி இருக்கின்றார்கள். ஆனா கரெக்டா எப்ப வருங்கிறது ரசூலுல்லாவே சொல்லல அப்படிங்கிறதா இந்த ஹதீஸ். இப்ப கியாமத்து வருவதற்குண்டான சில அடையாளங்கள் உண்டு. அதிலே ஒரு அடையாளம் மழையும் கூட. ஒரு ஹதீஸிலே வருகின்றது, ஒரு ஆண்டு மழை மிக கடுமையாக பொழிந்து கொண்டே இருக்கும், ஆறு குளம் ஏரிகள் எல்லாம் நிரம்பி வழிந்து வெள்ளப்பெருக்கு ஏற்படும். ஆனால் அந்த மழையின் மூலமாக மக்களுக்கு எந்த பலனும் இருக்காது. அந்த மழையின் தண்ணீரின் மூலமாக மக்களுக்கு எந்த புரோஜனமும் இருக்காது. இது கியாமத்தினுடைய அடையாளம். அதற்கு அடுத்த ஆண்டு வரும், மழையே இருக்காது, பூமிகளெல்லாம் வறண்டு செத்து போய் விலங்குகள், ஊர்வண்டங்கள் இவைகளெல்லாம் தண்ணீருக்காக வேண்டி ஏங்கி மடிந்து போகக்கூடிய அளவிற்கு மழையே இருக்காது ஆண்டு முழுவதும். அப்படிப்பட்ட காலங்கள் வருகின்ற பொழுது அது கியாமத்தின் அடையாளம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனா கியாமத்து இங்கிட்டு தான் வரும்னு சொல்லல. இப்ப கியாமத் உலகம் எப்பொழுது அழியும் என்பதை அல்லாஹ் ஒருவன் தான் அறியுவான். அதற்கு அடுத்தபடியாக வயுனஸ்ஸிலுல் கைஸ, மழை எப்பொழுது பொழியும், என்னைக்கு மழை வரும், எவ்வளவு அளவு பொழியும், இவைகள் பற்றி எல்லாம் அந்த ஞானம், அறிவு, வல்லமை, ஆற்றல் அல்லாஹிற்கு மட்டும்தான் உண்டு. அதை மிக துல்லியமான முறையிலே கணித்து இந்த உலகத்தில் அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் சொல்ல இயலாது. வயாலும் மாஃபில் அர்ஹாம், ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பையில் கருவறையில் என்ன இருக்கிறது என்பதை அல்லாஹ் தான் அறிவான் என்பதாக அல்லாஹ் இங்கே சொல்லி காட்டுகின்றான். குழந்தை பிறக்கும் போதுதான் தெரியும் அது ஆணா பெண்ணா என்று, அது முழுமையான வளர்ச்சி அடைந்திருக்கிறதா இல்லையா என்று. இன்றைக்கு மருத்துவத்துறையில் விஞ்ஞானத்தில் பல கண்டுபிடிப்புகள் கண்டுபிடித்து கருவிலே உள்ளே இருப்பது என்ன என்பதை ஓரளவு அவன் கணித்து கண்டுபிடித்து சொல்லுகின்றான். ஆனாலும் 100% அது கணிப்பின் பிரகாரம் இருக்காது. சில நேரங்களில் அவன் சொன்னதற்கு மாற்றமாக குழந்தை பெற்றெடுக்கின்ற பொழுது, குழந்தை பெண்கள் கருவுற்றவுடனே மருத்துவரை சென்று பார்ப்பார்கள். ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார்த்த உடனே ஒரு டேட்டு குறிப்பான், இத்தனாம் தேதிக்கு உனக்கு குழந்தை பிறக்கும்ட்டு. ஆனா ஒரு வாரத்துக்கு முன்னாலே பிறந்துரும், அல்லது ஒரு வாரம் கழிச்சு பிறக்கும், சொல்லவே முடியாது. அப்ப அது எங்கே உள்ளே இருக்கிறது என்ன என்பதை பற்றி அதான ஞானம் அல்லாஹிற்கு மட்டும்தான் உண்டு. அதற்கு அடுத்தபடியாக ஒமா தத்ரி நப்சும் மாதா தக்ஸிபு கதா, நாளைய தினம் நான் என்ன செய்வேன் யாராவது சொல்ல முடியுமா? நாளைய தினம் நான் எவ்வளவு சம்பாதிப்பேன், என்னுடைய வருமானம் என்ன? ஒரு குருட்டு தைரியத்தில் நாம் இந்த இடத்திற்கு இந்த வியாபாரத்தை கொண்டு நாம் அங்கே செல்ல வேண்டும், இவ்வளவு தூரம் பர்ச்சேஸ் பண்ணி இந்த வியாபாரத்தை பண்ணினால் இவ்வளவு லாபம் கிடைக்கும் என்ற ஒரு கணிப்பு இருக்கும். ஆனாலும் அது பிரகாரம் நடக்கும் என்று நம்மால் உறுதியாக சொல்ல முடியாது. பல மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன் நாளை காலை எழுந்திருக்கின்ற பொழுது காய்ச்சல் வந்துடும், வேலைக்கே போகாம படுத்து கிடப்பான். இப்ப நாளைய தினம் என்ன நடக்கும்? ஆனா இன்றைய காலகட்டத்தினுடைய சூழ்நிலைகள் பார்க்கின்ற பொழுது இரவிலே மனிதன் உறங்கச் செல்லுகின்றான். காலையிலே சுபுகு தொழுது முடித்ததற்கு பிறகு இன்னார் மௌத்தாகி விட்டார். காலையில இசாவுக்கு ஏன் கொடுத்தானுங்க தொழுதாரு, தொழுது நாங்க ரெண்டு பேரும் தானே பேசிட்டு வீட்டுக்கு போனோம், காலையில மௌத்தாயிட்டான்னு சொல்றீங்களே, அப்ப நாளை காலையில் நீ என்ன செய்வாய், நீ எப்படி இருப்பாய் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய முடியாது. அதற்கு அடுத்தபடியாக ஒமா தத்ரி நப்சுன் பி ஐய அர்தின் தமூத், ஒரு மனிதனுக்கு மரணம் சம்பவிப்பது எப்பொழுது, எந்த இடத்தில் என்பது இரண்டும் அல்லாஹ்வினால் முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது யாருக்கும் தெரியாது. இப்ப இந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு மறைத்து வைத்திருக்கின்றான். மறைத்து வைத்திருப்பது என்பது அல்லாஹ் மனிதர்களுக்கு செய்திருக்கக்கூடிய பேர் உபகாரம் என்பதை நான் விளங்கிக் கொள்ள வேண்டும். நான் எங்க மௌத்தாவேன், எப்ப மௌத்தாவேங்கிறது எனக்கு தெரியாது, அல்லாஹுக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு ஒருவேளை தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், வாழ்ற காலம் நரகமாயிரும். இத்தனாம் தேதி இத்தனை இந்த மாசத்துல எனக்கு மௌத்து அப்படிங்கிறது தெரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சுன்னு வைங்களேன். ஒரு வருஷத்துக்கு முன்னால எனக்கு ஒரு மௌத்து நிர்ணயிக்கப்பட்டுருச்சு, இந்த இடத்துல நீ இந்த இடத்துல குறைந்தபட்சம் இவன் அங்க போகாம இருக்கிறதுக்கு உண்டான வழியை பார்ப்பான். அங்கதான மௌத்து நமக்கு தெரிஞ்சு வச்சிருக்கு, அங்கேயே போகாமல் இங்கேயே இருந்துட்டா ஆனால் வந்துரும், அல்லாஹ் உன்னை அங்கே கொண்டு சேர்ப்பான். ஆனால் நமக்கு தெரியாது. அப்ப மரணம் எப்பொழுது நமக்கு வரும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் வாழும் காலம் நரகமாக இருக்கும். வாழ்ற இந்த அற்பமான கொஞ்சம் சுகபோகமான இந்த வாழ்க்கையும் கூட நிம்மதி இல்லாத ஒரு வாழ்வாக போயிடும். அதனால் அல்லாஹ் அதை மறைத்து வைத்திருக்கின்றான். அப்ப அதை மறைத்து வைத்ததினால் அதில் நமக்கு அல்லாஹ் பேருபகாரம் செய்திருக்கின்றான். நாளைக்கு காலையில ஒரு பட்ஜெட், நீண்ட நெடிய பட்ஜெட்டை போட்டு தயாரித்து உற்சாகமாக நாம என்ன செய்கின்றோம், உறங்க போறோம். காலையில எழுந்திருக்கிறது எழுந்திருக்காத அல்லாஹுடைய நாட்டம். இப்ப காலையில எழுந்திருக்கவே மாட்டோம் என்ப உறுதி நமக்கு தெரிந்து விட்டது என்று சொன்னால் நம்முடைய நிலை என்னவாக ஆகும்? எனவே அதை அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கின்றான். அதிலேயும் அல்லாஹ் நமக்கு பேருபகாரம் செய்திருக்கின்றான். ஆக இந்த 5 விஷயங்கள் இருக்குகின்றது. இவைகள் அல்லாஹிற்கு மட்டும்தான் தெரியும், அல்லாஹ்வை தவிர வேறு எதுவும் இல்லை. அதிலே ஒன்றுதான் இந்த மழை. மழையை பற்றி குர்ஆனிலே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நிறைய வசனங்களிலே சொல்லி காட்டியிருக்கின்றான். மழையை பற்றி மழைக்கு பெயரே பல பெயர்களை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். கைஸ் என்று சொல்லுவான் மழையை பற்றி, மதர் என்பதாக சொல்லப்படும், மாஉம் மினஸ் ஸமா என்று அல்லாஹ் சொல்லுவான். இப்படி குர்ஆனிலே மழைக்கு பல பெயர்களை அல்லாஹ் சொல்லி இருக்கின்றான். அதிலே ஒரு பெயர் மதர், மழை. மதர் என்று சொன்னால் மழை, மதர் மழை என்று மட்டும் திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே 9 இடங்களில் அல்லாஹ் அதை பதிவு செய்கின்றான். வஅம்தர்னா அலைஹிம் மதரன் ஃபஸாஅ மதருன் முன்தரீன். இரண்டாவதாக மழை, மாஉம் மினஸ் ஸமாஇ, வானத்தில் இருந்து நாம் நீரை இறக்கி வைத்தோம் என்று மழைக்கான பெயரை அல்லாஹ் சொல்லுவான். கைஸ் என்று மழைக்கு ஒரு பெயர் உண்டு. கைஸ் என்று மழைக்கு அந்த குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா 4 இடங்களிலே சொல்லுகின்றான். மதர் என்று 9 இடங்களிலே சொல்லுகின்றான். மா உம் மினஸ் ஸமாஇ, வானத்திலிருந்து நாம் நீரை இறக்கி வைத்தோம் என்று திருக்குர்ஆன் ஷெரீஃபிலே 20 இடங்களில் அல்லாஹ் பதிவு செய்கின்றான். வல்லாஹு அன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅஹ்யா பிஹில் அர்த பஅத மௌத்திஹா.
பூமியில் உள்ளவைகளெல்லாம் செத்து மடிந்து போனதற்கு பிறகு வானத்திலிருந்து நாம் நீரை இறக்கி மீண்டும் அதை உயிர்ப்பித்து முளைக்கச் செய்தோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான். இப்ப பூமி வறண்டு காய்ந்து போய் கிடக்குகின்றது. அந்த பூமியை நாம் பார்க்குகின்ற பொழுதுதான் எப்பொழுதுதான் இது செழுமையாக செழிக்கும் என்ற ஒரு கட்டத்தில் இருக்குகின்ற பொழுது அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்கி செத்துப்போன அந்த பூமிக்கு மறுபடியும் அல்லாஹ் உயிரை கொடுத்து அதிலே முளைக்கச் செய்கிறான். தானியங்கள் முளைகின்றது அதிலிருந்து. இப்ப குர்ஆனில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மழையை பற்றி இப்படி சொல்லுகின்றான். வேறு விதத்தில் அல்லாஹ் சொல்லுவான், மழை என்பது அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து என்பதாக சொல்லுவான். மழை என்பது அல்லாஹ்வுடைய ரிசுக்கு என்பதாக சொல்லப்படும். மழை என்பது அது உங்களை பரிசுத்தப்படுத்தக்கூடியது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். மழை என்பது அது தூய்மையானது என்பதாகவும் அல்லாஹ் சொல்லுவான். மழை என்பது அது வேதனையாகவும் இறங்கும் என்பதும் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். இப்போ மழை எதனால் பொழிகிறது? மழையை பற்றி இத்தனை பெயர்கள். மழை எதனால் பொழிகிறது என்று சொன்னால் அதற்கு பல்வேறு காரணங்களை அல்லாஹ் சொல்லுகின்றான். முதலாவது சொல்லக்கூடிய காரணம் ரஹ்மத்து. மழையை நாம் ரஹ்மத்தாக இறக்கி வைக்கிறோம் என்பதாக சொல்லுவான். இரண்டாவதாக பரக்கத்து என்பதாக சொல்லி காட்டுவான். வனஸ்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் முபாரக்கன், பரக்கத்தான நீரை நாம் வானத்திலிருந்து இறக்கி வைத்தோம் என்று மழை நீரை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். இப்ப ரஹ்மத்துன்னு சொல்லியாச்சு, பரக்கத்துன்னு சொல்லியாச்சு. இப்ப மழையை பற்றி அல்லாஹ் இரண்டு விதமாக சொல்லுகின்றான். பரக்கத்துன்னு சொல்றான், ரஹ்மத்துன்னு சொல்றான். ரொம்ப பேருக்கு நிறைய சந்தேகம் உண்டு, பரக்கத்துனா என்ன, ரஹ்மத்துனா என்ன? ரெண்டுமே அல்லாஹ்வுடைய அருள் தான். ரெண்டுமே அல்லாஹ்வுடைய அருள் தான். பரக்கத்தாக இருந்தாலும் ரஹ்மத்தாக இருந்தாலும். ஆனால் பரக்கத்துக்கும் ரஹ்மத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாச வேறுபாடு உண்டு. பரக்கத்து என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அருள் வளம். நம்ம எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு வளைந்திருக்கின்றானோ, குழந்தை செல்வங்கள், வீடு வாசல், சொத்து சுகம், அறிவா ஆற்றல், இப்படி எதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கின்றானோ அவைகளெல்லாம் அல்லாஹ் தந்த அருள் கொடை, ரஹ்மத்து. பரக்கத் என்று சொன்னால் அதிலிருந்து அபிவிருத்தி ஆகுவது. கொஞ்சோண்டு வருமானத்தை அல்லாஹ் கொடுத்தான், அது ஒரு ரஹ்மத்து. ஆனால் அதுவே நமக்கு பரக்கத்தாகி விட்டது என்று சொன்னால் அதை வைத்துக் கொண்டு எல்லா காரியங்களையும் நிறைவு செய்யக்கூடிய அளவிற்கு. இப்ப பரக்கத் என்பது அல்லாஹ் கொடுத்த அருள், அதிலேயும் அபிவிருத்தி இருக்கும், அது எடுக்க எடுக்க குறையாது என்பதாக சொல்லுவார். இப்ப ரஹ்மத்து என்பதாக அல்லாஹ் மழையை சொல்லுகின்றான், பரக்கத்து என்றும் அல்லாஹ் மழையை சொல்லுவான். ஒரு நகைச்சுவையாக முல்லா நசுருத்தீன் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள். மழை என்பது ரஹமத்து. இப்போ ஒரு நாள் மழை பெஞ்சுக்கிட்டே இருந்துச்சு, நல்லா விடாம பெஞ்சுக்கிட்டே இருந்தது. இப்போ ஒருத்தர் வீதியில வந்து கொண்டிருந்தவர் திடீர்னு மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சோன்னா ஒரு வீட்டுல போய் ஒதுங்கிக்கிட்டார்.
அந்த வீட்டில் வந்து அது யார் வீடுன்னா முல்லா நசுருத்தீன் சொல்லக்கூடிய அவர் ஒரு நகைச்சுவையா பேசக்கூடியவர். அவர் வீட்டில் போய் இருந்தார். என்னன்னு கேட்டார். இல்லைங்க மழை பெய்யுது, அதனால உங்க வீட்டில் கொஞ்ச நேரம் ஒதுங்கி இருந்துட்டு மழை விட்டதும் நான் சென்று விடுகிறேன் என்பதாக சொன்னார். இப்ப அவர் சொன்னார், மழை என்பது அல்லாஹுடைய ரஹமத்து, நனைஞ்சுக்கிட்டு போ, அதை ஏன் வேண்டான்னு சொல்லுற? மழை என்பது அல்லாஹுடைய ரஹ்மத்து, நீ நனைஞ்சுக்கிட்டே போ, மேல அல்லாஹ் அந்த மழையை பொறிஞ்சுக்கிட்டே இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸிலே சொல்லுகின்ற பொழுது சொல்லுவார்கள், மழை பொழிந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேலாடையை கலட்டி மழையில் தன்னுடைய நனைத்து காட்டுவார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. இப்போ ஓரளவு அதுக்காண்டி மழையிலேயே நின்றுக்கிட்டே இருக்கிறாதுங்க, சளி பிடிச்சிரும், அது வேற. இப்போ மழை பொழிந்தால் ஆரம்பத்தில் கொஞ்சம் நனைந்து கொள்வார்கள் ரசூலுல்லாஹ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபா பெருமக்கள் சொல்லித் தருவார்கள். ஏன் அப்படி செய்தார்கள் என்று சொன்னால், அது அல்லாஹ் வந்து அந்த மழையை ரஹ்மத்துன்னு சொல்றான். அல்லாஹ் அந்த மழையை ரஹ்மத்துன்னு சொல்றான், அதை நான் வாங்கிக் கொள்கிறேன், என் மேனியில் படட்டும் என்பதாக ஹதீஸில் நிறைய வருகின்றது. மழை நீரை சேகரித்து வைத்து, மழை நீரை சேகரித்து வைத்து அதை அவர்கள் குடிப்பதற்கும் புழங்குவதற்கும் அதற்கு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய காலத்தில் மழை நீரை அவர்கள் சேகரித்து வைத்துக் கொள்வார்கள். மழை பொழிஞ்சுனா தண்ணீரை பிடிச்சி வச்சுக்கிடுவாங்களாம். ஒரு வருஷத்துக்கு அந்த தண்ணீரை சொல்லுவாங்க. இன்னைக்கும் சிரியாவில் அப்படித்தான். வீடுகள்லாம் போய் பார்த்தா வீடுகளுக்கு கீழே ஜோர்டான் இல்லை போய் பார்த்தீங்கன்னா வீடுகளுக்கு கீழே பெரிய அண்டர் கிரவுண்டில் பெரிய தொட்டி செஞ்சு வச்சிருப்பான். அப்ப மழை வருகும் பொழுது மழை தண்ணீரை ஃபுல்லா அந்த தொட்டியில சேர்த்துருவான், எல்லாத்தையும் முடிச்சு ஒரு வருஷத்துக்கு அதை பயன்படுத்துவாங்க. எந்த விதமான புழுக்களும் அதிலே வராது. அப்ப மழை நீரில் எங்கேயா தேங்கி கிடந்தா புழு வருது அப்படின்னா அது கைப்படுகின்ற பொழுது, காற்றுப்படுகின்ற பொழுது, வேறு சில காரணங்களினால் அது உருவாகின்றது. ஆனால் மழை நீரை அப்படியே பாதுகாத்து பொத்தி வைத்திருந்தோம் என்று சொன்னால் அது கெடவே கெடாது என்பதாக இன்றைக்கு அவங்களுக்கு குடி தண்ணீர் அதுதான் பெரும்பாலும். இப்ப மழை என்பது மா பரக்கத்து என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அப்ப அந்த முல்லா சொன்னாரு, மழை பரக்கத்து தானே, நனைஞ்சுக்கிட்டு போக வேண்டியதானே, இங்கே எதுக்கு உட்கார்ந்துருக்கேன்னாரு. அப்படியா, அப்ப நான் நனைஞ்சுக்கிட்டே போறேங்கன்ட்டு அவர் வெளியில இறங்கி நடந்து போக ஆரம்பிச்சிட்டார் மழையில நடந்து. இப்படி சில நாட்கள் போச்சு. திருப்பி மறுபடியும் ஒரு நாள் மழை பொழிஞ்சிச்சு. அந்த மழையில முல்லா வாராரு. முல்லா வந்துகிட்டு இருக்கிறது, மழை நிறைய பெழிஞ்சிருச்ச உடனே ஒரு வீட்டுல போய் ஒதுங்கோன்னு சொல்லி முதல்ல யார் இவர் வீட்டுல வந்து ஒதுங்கினாரோ அவர் வீட்டுல போய் இவர் ஒதுங்குறாரு. அப்ப கேட்டாரு அந்த வீட்டுக்காரர், ஏங்க அங்க வந்து ஒதுங்குறீங்க, மழை பெய்யுது, அதனால கொஞ்ச நேரம் உங்க வீட்டுல ஒதுங்கி தங்கிட்டு நான் அப்புறமா போறேன் அப்படின்னாரு. அப்ப இவர் சொன்னார், நீங்க தான் அன்னைக்கு எனக்கு சொன்னீங்க மழைங்கிறது ரஹமத்து, நனைஞ்சிட்டு போன்னு சொன்னீங்க, அப்ப இப்ப நீங்க நனைஞ்சிட்டு போக வேண்டியதானே, ஏன் நீங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டீங்கன்னு கேட்டாராம். அப்ப அவர் சொன்னாரா, மழை வந்து அல்லாஹ்வுடைய ரஹமத்து, பூமி ஃபுல்லா கிடக்கு, அதை நான் எப்படி மிதிச்சுக்கிட்டு போறது, அது சங்கடமா இருக்கு எனக்கு, அதனாலதான் கொஞ்ச நேரம் ஒதுங்கி இருக்கேன்னு சொன்னாராம். இப்ப மழையை பற்றி அல்லாஹ் பரக்கத் என்று சொல்லுகின்றான், ரஹ்மத் என்று சொல்லுகின்றான். இன்னும் ஒரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், மழை என்பது ரிசுக்கு என்பதாக அல்லாஹ் சொல்லுவான்.
அல்லாஹ்வுடைய ரிஸ்க், நம்முடைய உலகத்தின் வாழ்வாதாரம், ரிஸ்க், உணவு எங்கே இருக்கிறது என்று சொன்னால் மழையிலே தான் இருக்குகின்றது. மழை இல்லை என்று சொன்னால் நம்முடைய வாழ்வாதாரங்கள் பாதிக்கப்பட்டுவிடும். அல்லாஹ் அந்த மழையை ரிஸ்க் என்று சொல்லுகின்றான். மழையை பற்றி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது அது தூய்மையானதுன்னு சொல்றான். அதனாலதான் அதை சேகரித்து வைத்து குடிப்பதற்கும் புழங்குவதற்கும் வைத்துக் கொள்கின்றார்கள். ஹுவல்லதி அர்ஸல ரீஹ பஷரம் பைன யதைஹி ரஹ்மத்தன் அன்ஸல்னா மினஸ் ஸமாஇ மாஅன் தஹூரா. வானத்திலிருந்து நாம் இறக்கி வைத்த இந்த மழை நீர் இருக்குகின்றதே அது தஹூரா, சுத்தமானது என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். இன்னொரு இடத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அதே மழை நீர் என்பது வயனஸ்ஸுலு அலைக்கும் மினஸ் ஸமாஇ மாஅன் லியுத்தஹிரகும் பிஹி. நாம் வானத்திலிருந்து இறக்கி வைக்கக்கூடிய அந்த மழை நீர் இருக்கிறதே அது உங்களை சுத்தப்படுத்தும் என்பதாகவும் அல்லாஹ் சொல்லுவான். அதுவும் சுத்தமானது, அது நம்மையும் சுத்தப்படுத்தும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இறுதியாக சொல்லுவான், மழை என்பது அது வேதனையாகவும் இருக்கும் என்பதாக. வஅம்தர்னா அலைஹி மதரன் ஃபன்துர் கைஃப கான ஆகிபத்துல் முஜ்ரிமீன். குற்றவாளிகளுடைய முடிவு என்னவாகிவிட்டது என்பதை நீ எண்ணி பார்த்தாயா? அவர்கள் மீது கல்மாரி மழையை நாம் பொழியச் செய்தோம் என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய சமூகம் அவர்கள் செய்த அநியாயத்தின் அக்கிரமத்தின் காரணத்தினால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். எதை கொண்டு அழிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் வெள்ள பிரளயத்தை கொண்டுதான் அழிக்கப்பட்டார்கள். இப்ப தவறுகள், பாவங்கள், குற்றங்கள் சமூகத்தில் உலகத்தில் பரவி வருகின்ற பொழுது பாவத்தை பாவம் என்றே நினைக்காமல் பாவச் செயல்களை ஒரு புனித செயல்களாக நினைத்து செய்யக்கூடிய காலகட்டத்திற்கு இன்றைக்கு வந்துவிட்டோம். ஒரு பாவத்தை ஒரு மனிதன் செய்கின்றான், செய்ததற்கு பிறகு உள்ளத்தில் எந்த சஞ்சலமும் அவனுக்கு ஏற்படுவதில்லை, எந்த கஷ்டமும் அவனுக்கு இல்லை, எந்த மன உளைச்சலும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கொஞ்சம் மகிழ்ச்சி அடைகிறான். ஒரு பாவத்தை செய்தான், சந்தோஷம் அடைகின்றான், மகிழ்ச்சி அடைகின்றான். மது அருந்துகிறான், அது எவ்வளவு பெரிய ஹராமான ஒரு குற்ற செயல், பாவச் செயல். ஆனால் அதை அருந்தியதற்கு பிறகு அவனுக்கு மகிழ்ச்சி வருகிறது, சந்தோஷம் வருகிறது. இப்படிப்பட்ட காலங்கள் வருகின்ற பொழுது அல்லாஹ் சில நேரத்தில் மழைகளை அதை வேதனையாகவும் அல்லாஹ் ஆக்கிவிடுவான் என்று நாம் பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா மழையை ரஹ்மத்தாகவும் பரக்கத்தாகவும் ரிசுக்காகவும் அனுப்பி வைக்கின்றான். அது சுத்தமானதாகவும் சுத்தப்படக்கூடியதாகவும், இன்னும் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லுவான் அது சுவையானது என்பதாக சொல்லி காட்டுவான். மழை நீர் என்பது சுவையானது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ஆனாலும் கூட சில நேரங்களில் நம்மால் அந்த மழையை தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு கட்டம் வருகின்ற பொழுது எல்லாம் சரிதான், சருத்து பரக்கத்து தான், ரஹமத் தான், ஊரெல்லாம் தண்ணி கிடக்குது, தெருவில் நடக்க முடியலையே, எங்க போய் உட்கார்றது, எங்க போய் படுக்கிறது என்ற ஒரு கட்டங்கள் எல்லாம் வரத்தான் செய்யும். அப்ப அப்படியான மழைகள் வருகின்ற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை கற்றுத் தந்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா வ கைர மா ஃபீஹா வ கைர மா உர்சில்து பிஹி. யா அல்லாஹ், இந்த மழையிலிருந்து உண்டான ஹைர் சிறப்பை நல்லதை எங்களுக்கு கொடு. அது எந்த நலவுக்காக வேண்டி நீ அனுப்பி வைத்தாயோ அந்த எங்களுக்கு நீ கொடு. மழை எதற்காக வேண்டி இங்கே வருகின்றது, அதுல என்னென்ன நன்மைகள் நற்செயல்கள் இருக்கின்றன, புற்பூண்டு முளைக்குகின்றன, விவசாயம் செழிக்குகின்றன, நீர்நிலைகள் பெருகுகின்றன, குடிப்பதற்கும் குளிப்பதற்கும் புழங்குவதற்கும் தேவையான தண்ணீர்கள் கிடைக்குகின்றன. இப்ப மழையின் மூலமாக என்னென்ன ஹைர் இருக்குகின்றதோ அதன் மூலமாக என்னென்ன ஹைரை நலவை நீ அனுப்பி வைக்கின்றாயோ அதை எங்களுக்கு கொடு. வ அஊது பிக்க மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சில்து பிஹி. அந்த மழையின் மூலமாக எந்தெந்த தீங்குகளை நீ அனுப்பி வைக்கின்றாயோ, என்னென்ன தீமைகள் அந்த மழையின் மூலமாக இருக்கின்றாதோ அதை விட்டும் எங்களை நீ பாதுகாத்து காப்பாற்றுவாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மழை காலம் வந்து விட்டது என்று சொன்னால் சில நன்மைகளும் இருக்கும், சில தீமைகளும் இருக்கும். சில நன்மைகளும் உண்டு, சில தீமைகளும் உண்டு. மழைக்காலம் வந்து விட்டால் என்று சொன்னால் உடல்நலக் குறைவு குழந்தைகளிலிருந்து முதியவர்களுக்கு அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை. இப்ப அல்லாஹ் ரசூலுல்லாஹ் இந்த துவாவை சொல்லித் தருகின்றார்கள். வ அஊது பிக்க மின் ஷர்ரிஹா வ மின் ஷர்ரி மா ஃபீஹா மா உர்சில்து பிஹி. அந்த மழையின் மூலமாக ஏற்படக்கூடிய எல்லா தீங்குகளை விட்டும், அதன் மழையின் மூலமாக என்ன தீங்குகள் எல்லாம் வருகின்றதோ அவைகளை விட்டும் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று துவா செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெய்யக்கூடிய இந்த மழையை அருள் மழையாக, பரக்கத்து பொருந்திய மழையாக, ரஹமத்து பொருந்திய மழையாக அல்லாஹ் ஆக்கியருள் பாலிப்பானாக. எங்களுக்கு போதும் என்ற நிலையில் எங்கே இங்க மழை தேவைப்படுகிறதோ அங்கே இந்த மழையை அல்லாஹ் அனுப்பி வைத்து அல்லாஹ் பூரண சுகத்தை அல்லாஹ் தந்துருள் பாலிப்பானாக. மழையின் மூலமாக பரக்கத்தை பெற்ற நசீபை நமக்கு தருவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.